இதுல வந்து எந்த விதமான கொஸ்டின் கேட்கக்கூடாது. இது தவிர அவசியம் நெருக்கடி, நெருக்கடியான ஒரு நிலையில தடை செய்யப்பட்டதை செய்தாலும் குற்றம் இல்லாமல் போயிடும். இது பொதுவான ரூல். ஒரு நெருக்கடி, ஒரு அவசியம், ஒரு நிர்பந்தம். இப்ப அல்லாஹ் வந்து 4 உணவுகளை ஹராம்னு சொல்றான் Quran ல. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபமனில் துர்ர கைர பாகின் வலா ஆதின், யார் ஒருத்தன் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விடானோ, ஒருத்தன் நிர்பந்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டானோ, ஃபலா இஸ்ம அலைஹி, அவன் மீது எந்த விதமான குற்றமும் இல்ல. நெருக்கடியான கட்டத்தில் இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு மன்னிப்பு இருக்கு என்று இருக்குது. அப்ப இந்த மாதிரி மார்க்கத்தினுடைய சட்டங்கள்ல ஒரு நெருக்கடியான, ஒரு நிர்பந்தமான, ரொம்ப மஸ்து தேவை என்று ஏற்படுகிறது. அது நிச்சயமா அவசியமா அது இருந்தது ஆகணும். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் பொழுது அதற்காக வேண்டி நீங்கள் உருவங்களை என்லார்ஜ் பண்ணி வைத்துக் கொண்டால் கூட தப்பு கிடையாது. எப்படி? இப்போ ஒரு திருட்டு பையன், ஒரு 4 திருடன் இருக்கான் ஊர்ல, இவங்களால நாட்டுக்கு பெரிய கேடா இருக்கிறது, இவங்களுடைய போட்டா அரசாங்கத்துக்கு கிடைக்கிறது. அவன் என்ன செய்யலாம்? நல்ல பெருசு பெருசா செஞ்சு அவங்கள இந்த 4 பையன் திருட்டு போயிடும், ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்கிறான். இதுல வந்து அவங்கள மதிக்கிறது நோக்கம் இல்லை. ஆனா பெரிய இடத்துல அவனை வைக்கிறான், பெரிய சவத்தெல்லாம் மாட்டி வைக்கிறான், உயரமான இடத்துல வைக்கிறான். எதுக்கு உயரமான இடத்துல வைக்கிறான்? முதலமைச்சர் பதவி கொடுக்குறக்கா? இவன் கள்ள பையன் காட்டுறதுக்கா வேண்டி. இவங்க எல்லாம் திருட்டு பையங்க, இவங்க விஷயம் ஜாக்கிரதையா இருங்க, உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னு பாத்துக்கிறங்க, ரயில்ல பிரயாணம் செய்யும் பொழுது இவர்கள் உங்கள் அருகில் இருக்கிறார்களான்னு போட்டிருப்பான். இது உருவப்படுத்த ஒரு இஸ்லாமிய ஆட்சியா இருந்தா இது நீங்க செய்யலாம். இஸ்லாமிய ஆட்சி இல்லாம செய்யறாங்க. ஒரு இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்? ஒரு உருவப்படத்தை வந்து இந்த மாதிரி தப்பானவர்களை அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி, அல்லது நம்ம பையனை காணாம், வீட்டுல வெளியே போனோம்னா காணாம், அப்ப என்ன செய்ய, காணவில்லைன்னு விளம்பரம் கொடுக்கிறோம். பெருசு பெருசா போஸ்டர் கூட ஒட்டுறோம், இந்த பையனை காணவில்லை. இது எதுக்கு ஓட்டுறீங்க? இது ஒரு நெருக்கடி, இது ஒரு தேவை. காணா போனதை கண்டுபிடிக்கிற தேவை இல்லையா? ஒருவேளை பால் கிடைக்கலங்கிறதுக்காக வேண்டி நாயை திங்கலான்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல புள்ளைய காணாங்கிறது அதை விட பெரிய மேட்டர் இல்லையா? புள்ளைய காணா எங்கன்னு தெரியல, என் புள்ளைய காணான்னு சொன்னா எவன் கண்டுபிடிச்சு தருவான்? அவன் என்ன கருப்பா சிவப்பா எப்படி இருப்பான் என்னங்கிற விவரங்கள் வேணும். நல்ல கலர் போட்டாவுல டிஜிட்டல் பிரிண்ட் எடுத்து என்ன செய்யலாம், 4 இடத்துல ஒட்டி வச்சு இந்த பையனை காணா கண்டுபிடிச்சா எங்க அட்ரஸ் தெரிவிங்க அப்படின்னா இது வந்து உருவப்படத்தை வச்சாங்கிற ஒரு நிலைக்கு வராது. உருவப்படத்தை வைக்கிறாங்க, மலக்குகளை தடுக்குமே அந்த கேட்டகரியில வராது. இதெல்லாம் அவசியம், நெருக்கடியான விஷயங்கள் ஆகிவிடுகிறது. அப்ப நெருக்கடி, அவசியம், நிர்பந்தம் என்று வரக்கூடிய நேரத்தில் திருடர்களை பற்றி எச்சரிப்பதற்காக, காணாமல் போன பொருள்களை பற்றி அறிவிப்பதற்காக, இது மாதிரி எவ்வளவு இது உதாரணத்துக்கு சொல்றோம். நிறைய தேவைகள் வரும், காலம் செல்ல செல்ல அதுக்கு சில தேவைகள் இன்னும் விரிவடையலாம். இப்படி எப்போதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியும் அவசியம் ஏற்படுகிறதோ அந்த நெருக்கடிக்காக வேண்டி உருவப்படங்களை எடுத்துக்கொண்டால் அது குற்றமாகாது. அப்ப இந்த மாதிரியான விதிவிலக்குகளை கழித்து விட்டு சும்மா அலங்காரத்துக்கு, சும்மா சோகாடி கேமரா டப்பு டப்பு டப்புன்னு என்ன செய்யறது, எடுத்துக்கிறது. அங்க ஒண்ணா எடுத்து இங்க ஒண்ணா எடுத்துக்கிறது. இப்ப செல்போன்ல வந்துருச்சு. இப்ப எதுக்கு எடுத்தாலும் என்ன இருக்கிறது, எதை பார்த்தாலும் எடுக்கிறது. என்ன தேவை என்ன அவசியம் அதை பத்தி ஒண்ணுங்க சின்னதா இருக்குது. அதுல அது சின்னதுங்கிற சைஸ்ல குற்றம் வராது. ஆனால் அதை டெவலப் பண்ண இயலும், அதை பெருசாக்க இயலும். அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. சின்னதுங்கிற வகையில எடுத்தாலும் குற்றம் இல்லை. செல்போன்ல அடிக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வெளியில ஓடியாந்துருது. அதுக்குள்ள வச்சுக்கிட்ட வரைக்கும் அதை கொண்டு நீங்க என்லார்ஜ் பண்ணீங்கன்னா தான் என்ன செய்யும், அது வந்து இந்த பெரிய சைஸுக்கு ஓடும். அந்த மாதிரி இல்லாத வகையில உருவப்படங்களை வைத்துக் கொள்வதற்கு தடை இல்லை. இப்ப அந்த Hadhees க்கு திரும்ப வாங்க. வானவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காது. அருவருப்பான வாடைகள் உங்களுக்கு பிடிக்காது, நாய்கள் இருந்தா உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி பிடிக்காது என்னன்னு கேட்டா உருவப்படங்கள் இருக்குமையானால் அது அவங்களுக்கு பிடிக்காது, ரஹமத்தை கொண்டு வர மாட்டாங்க. இது சரியான முறையில் வழங்கிக் கொள்ள வேண்டும். இது போக வானவர்களை பற்றி, அவர்களுடைய டியூட்டிகளை பற்றி, அவங்களுக்கு என்னென்ன பணிகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான் என்பதை பற்றி அடுத்தடுத்த வாரங்கள்ல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் கடந்த பல மாதங்களாக அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய பண்புகளை பற்றியும் அறிந்துவிட்டு கடந்த சில வாரங்களாக வானவர்களை பற்றி, மலக்குகளை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா படைத்திருக்கின்ற வானவர்களிலே சில வானவர்களை பற்றி மாத்திரம் பெயர் குறிப்பிட்டு அவர்களுடைய சிறப்புகளை, தகுதிகளை, அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆற்றல்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுல முக்கியமான இடம் ஜிப்ரீல் என்று சொல்லக்கூடிய வானவருக்கு இருக்கிறது. இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ற வானவரை பற்றி திருமறை Quran இல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிகுந்த ஒரு மரியாதையோடும் கண்ணியத்தோடும் அவர்களுக்கு அதிகமான ஆற்றல் வழங்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நஸல பிஹி ரூஹுல் அமீன். இந்த திருமறை Quran ஐ நம்பிக்கைக்குரிய, அந்த அமீன் என்ற வார்த்தையை ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நம்பிக்கைக்குரிய ஒரு ஆவியாக திகழ்கின்ற ஜிப்ரீல் தான் இந்த திருமறை Quran ஐ நபிகள் நாயகத்துக்கு கொண்டு வந்தார் அப்படின்ற ஜிப்ரீலை சொல்லும் பொழுது ஜிப்ரீல் கொண்டு வந்தார் என்று சொல்லாமல் ரொம்ப நம்பகமானவர் என்று சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அவரை பற்றி சொல்லும் பொழுது ரீ கூவத்தின் இந்த அர்ஷி மக்கீன் முத்தாயின் சம்ம அமீன் என்று சொல்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னா, அவர் ரொம்ப வலிமை மிக்கவர். அல்லாஹ் படைத்திருக்கிற வானவர்கள்லயே ரொம்ப அல்லாஹ் வலிமையை யாருக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னா இந்த ஜிப்ரீலுக்கு கொடுத்திருக்கிறான். இந்த அர்ஷி மக்கீன், அர்ஷுக்கு உடைய அல்லாஹ்விடத்துல ரொம்ப மரியாதைக்குரியவராகவும் அவர் இருக்கிறார். முத்தாயின், வானவர்களுக்கெல்லாம் அவர் தலைவராக வேறு இருக்கிறார். இந்த வானவர்கள் கோடானு கோடி வானவர்களை இறைவன் படைத்து விட்டு அவங்களுக்கு தலைமைத்துவத்தை வந்து யார்கிட்ட கொடுத்திருக்கிறான்னா ஜிப்ரீல்கிட்ட கொடுத்திருக்கிறான். சம்ம அமீன், மேலும் அவர் ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். இப்படி எல்லாம் திருமறை Quran ல அவரை அல்லாஹ் புகழ்கிறான். ரூஹுல் குதுஸ் என்று பல இடங்களில் அவர்களை பற்றி சொல்கிறான். ரூஹுல் குதுஸ் என்றால் பரிசுத்தமான ஜீவன், தூய்மையான ஆவி, பரிசுத்த ஆவி என்றெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் பாராட்டுகிறான். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அன்றைக்கு வாழ்ந்த யூதர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் அவரை வந்து குறை சொல்வார்கள். நாங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வோம், ஜிப்ரீல் என்ற வானவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வார்கள். ஏன் இப்படி சொல்வார்கள் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran ஐ அவர் தான் கொண்டு வர்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவர் Quran ஐ கொண்டு வர்றதுனால முகமது தூதராக்குனதுனால எங்களுக்கு அவரை பிடிக்காதுங்கிறாங்க. அதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, உனக்கு ஜிப்ரீலை பிடிக்கலன்னா நீ எனக்கு எதிரிங்கிறான். இந்த ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய இடம் கொடுத்திருக்கிறான்னு கேட்டா, மன்கான அதுவல் இல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவல் லில் காஃபிரீன். யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு எதிரியா இருக்கிறானோ, அல்லது அவனால் படைக்கப்பட்ட வானவர்களுக்கு நான் எதிரி என்று சொல்கிறானோ, ஜிப்ரீலுக்கு எதிரி என்று சொல்கிறானோ, மீகாயில் என்ற வானவருக்கு எதிரி என்றெல்லாம் சொல்கிறானோ, அவன் வந்து அல்லாஹ்வுக்கு எதிரி, அத்தகையவர்களுக்கு அல்லாஹ்வும் எதிரியாக இருக்கிறான் என்று திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஜிப்ரீலை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணின உடனே அதுக்குன்னு ஒரு வசனத்தை அருளுகிற அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறான். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம ஒரே ஒரு விஷயத்தை தான் பெரும்பாலானவர்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். என்ன அறிந்து வைத்திருக்கிறோம்? அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran ஐ கொண்டு வந்தார்கள், அல்லாஹ்விடமிருந்து வஹியை கொண்டு வந்தார்கள். இறை செய்த இந்த Quran அவர்கள் வழியாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனா இந்த ஒரு வேலை மட்டும் அவருடைய வேலை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னாலும் சரி, அவங்க வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் சரி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெவ்வேறு வேலைகளை அல்லாஹ் கொடுப்பான். சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு பல வேலைகளுக்காக அவர்களை அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான் என்று திருமறை Quran ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய Hadheesகளையும் ஆராயும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்ராஹிம் நபி அவர்கள் தங்களுடைய தள்ளாத வயதில் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு புதல்வனையும் இஸ்மாயிலையும் அவங்களுடைய தாயார் ஹாஜர் அவர்களையும் கொண்டு போய் ஒரு பாலைவனத்தில் விடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி. அந்த பாலைவனம் தான் இன்னைக்கு மக்கா. இன்றைக்கு மக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊர் அன்றைக்கு வெறும் பாலைவனமாக, மனிதர்கள் குடியேறுவதற்கு எந்த விதமான வசதிகளும் இல்லாத ஒரு நிலமாக தரிசாக இருந்தது. அந்த இடத்துல கொண்டு போய் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் மனைவியையும் தன்னுடைய பச்சிளம் பாலகனா பால் குடிக்கிற குழந்தையும் கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். விட்டவுடன் அந்த அம்மாவும் மகனும் தான் அங்க இருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து குழந்தை தாகத்திற்காக ரொம்ப துடிக்கின்ற நேரத்தில் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற சஃபா என்ற மலையிலையும் மருவா என்ற மலையிலையும் மலை குன்று, சின்ன குன்று, இங்கே இருந்து அங்கே ஏறி போய் பார்க்கறாங்க. ஏதாவது வியாபாரிகள் போறாங்களா, ஒட்டக கூட்டம் போகுதா, அவங்கள்ட்ட இருந்து தண்ணி ஏதாவது கிடைக்குமாண்டு. யாரும் தென்படலை என்ற உடனே மறுபடியும் இந்த மலைக்கு வர்றாங்க, இங்க இருந்து அங்க போறாங்க, அங்க இருந்து இங்க வர்றாங்க, இப்படி ஓடினார்கள் என்று நம்ம Hadheesலையும் Quran லையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் என்ன பண்றான்னா ஜிப்ரீல் அனுப்புறான். ஜிப்ரீலை அனுப்பி அந்த தண்ணீருக்காக துடித்துக் கொண்டிருக்கிற இஸ்மாயில் அவர்களுக்காக வேண்டி அங்க ஜிப்ரீல் மூலமாக ஒரு நீரூற்றை பீரிட்டு ஓட செய்கிறார். அந்த நீரூற்று தான் இன்னைக்கு சம்சம் என்ற பெயரால் இன்றைக்கு வரைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளாக வற்றாத ஊற்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதுக்கு அனுப்புறான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் இப்ராஹிம் தன்னுடைய மகனை கொண்டே விட்டு அல்லாஹ்விடத்தில் வர பொறுப்பு சாட்டினார். எப்படி? ரப்பனா இன்னி அஸ்கன்து துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸரஇன் இந்த பைத்திகல் முஹர்ரம், உன்னுடைய புனிதமிக்க ஆலயம் இருந்த இடத்துல, அந்த இடத்துல ஆலயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினார்கள், அது சிதிலம் அடைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மக்கள் குடியேற இடமா மாறி போயிடுச்சு. அந்த இடத்துல கொண்டு போய் இறைவா என்னுடைய சந்ததிகளை, என்னுடைய குடும்பத்தை குடியமர்த்துகிறேன். எதற்காக குடியமர்த்துகிறேன்? நீ வந்து அவங்களுக்கு வந்து பல வகையான உணவுகளை திசை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் குடியமர்த்துறேன்னு சொல்றாரு. குடியமர்த்தின காலத்திலிருந்து உலகத்தினுடைய எல்லா பகுதிகளில் இருந்தும் அங்க போய் உணவுகள் இன்றைக்கு குவிய ஆரம்பிக்கிறது. இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னு கேட்டா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த தோண்டிய தண்ணி தான். தண்ணி இருந்தா தானே ஒரு இடத்துல மனுஷன் வசிப்பான். ஒரு இடத்துல போய் குடியேறுவதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும்? குளமோ குட்டையோ ஊரணியோ இருக்கணும். இதுல வற்றாத ஒரு ஊற்றாக இந்த சம்சம் கிணறு இருந்த காரணத்தினாலதான் போற வார மக்கள் அங்க தங்க ஆரம்பிச்சாங்க. தங்கி அங்கே ஒரு ஊர் மாதிரி உண்டாக ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மகனும் சேர்ந்தது காபாங்கிற ஆலயத்தை முந்தி இருந்த இடத்துல திரும்ப கட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வஹி கொண்டு வருவதற்கு மட்டும் அனுப்பல, ஒரு குழந்தை தாகத்துல தவிக்கிற நேரத்துல அவங்களுக்கு தண்ணியை வழங்குவதற்காக கூட, பூமியில் உள்ள நீரூற்றை வெளிப்படுத்துவதற்காக கூட அல்லாஹ் வந்து அனுப்பியிருக்கிறான். அது ஜிப்ரீல் மூலமா தான் உண்டாக்கப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தான் உண்டாக்கப்பட்டுச்சு என்பதற்கு அது இன்னைக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் Islam த்துல சில அற்புதங்கள் சொல்லப்படுமையானால் அதை வந்து நீங்க குருட்டுத்தனமா நம்ம தேவையே இல்லை. எல்லாத்துக்குமே தடயங்களை வந்து Islam விட்டு வைத்திருக்கும். அந்த அடிப்படையில் இந்த ஜிப்ரீல் தான் இதை தோன்றினாரு, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தான் அதிசயமான முறையில் தான் உண்டாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து இந்த சம்சம் தண்ணீர் வந்து 20 லட்சம் பேர் ஹஜ் நேரத்தில் குழுமுகிறார்கள். ரமலான் மாசத்துல உம்ராவுக்காக அதே அளவுக்கு மக்கள் குழுமுகிறார்கள். மற்ற நாட்கள் எடுத்துக்கொண்டாலும் 10 லட்சத்துக்கு குறையாமல் அந்த இடத்துல மக்கள் எப்போது இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உம்ராவுக்காக சென்று 10 லட்சத்துக்கு குறையாத மக்கள் எப்போது இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ரமலானிலும் துல்ஹஜ் மாசத்திலையும் 20 லட்சம் 25 லட்சம் மக்கள் குழுமுகிறார்கள். அவ்வளவு பேர் அதைத்தான் குடிக்கிறார்கள், அவ்வளவு பேர் அதைத்தான் டின்னில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள், பல ஆண்டுகளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். குளிப்பதற்கு கூட சிலர் அதைத்தான் பயன்படுத்துகிறார்கள். எல்லா விதமான தேவைகளுக்கும் ஒரே ஒரு கிணத்துல இருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள்.
அங்க ஆறு கிடையாது, எந்த விதமான நிலத்தடி நீர் உருவாவதற்கு கம்மாய்கள் கிடையாது, ஏரிகள் கிடையாது, ஒண்ணுமே இல்லை, வெறும் பாலைவனம் தான். இந்த பாலைவனத்தில் ஒரு ஊற்று, அந்த ஊற்று என்ன செய்யுது? லட்சோப லட்சம் மக்களுக்கு தொடர்ந்து சப்ளை பண்ணி கொண்டே இருக்கிறது, குறையவே மாட்டேங்குது. அப்ப அது இறைவன் புறத்திலிருந்து அதிசயமாக ஜிப்ரீல் தான் அதை தோண்டினார் என்பதற்கு அந்த கிணறு இன்றைக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த சம்சம் தண்ணீரை ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் நீங்கள் பார்க்கலாம். மார்க்கத்தில் அப்படி இல்லாவிட்டாலும் அவங்க நம்பி என்ன செய்யறாங்க, நம்ம இறந்து போன பிறகு அந்த தண்ணியை ஊற்றி நம்மளை குளிப்பாட்டணும், அது புனிதம்னு நினைக்கிறாங்க. அப்படி மார்க்கத்தில் சொல்லப்படல. தண்ணியை ஹஜ்ஜிக்கு போய் எடுத்துக்கொண்டு வந்து 25 வயசு 35 வயசுல ஹஜ்ஜிக்கு போறாரு, அவர் 65 வயசுல மூத்தா போறாரு. 30 வருஷம் தண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒரு கிருமி வர மாட்டேங்குது, ஒரு புழு வர மாட்டேங்குது. அது தலையில ஊத்தணுங்கிறது மார்க்கத்துல இல்ல, குடிக்கிறது புனிதமானது என்று இருக்கிறது. இறந்து போனவர்களுடைய பாடியில ஊத்தி கழுவணும்னு மார்க்கத்துல சொல்லப்படல. இருந்தாலும் மக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அந்த ஜம்ஜம் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அவங்க அதை சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. இது நம்ம இறந்து போகக்கூடிய நேரத்தில் நம்ம உடம்ப கழுவும் போது என்ன செய்யணும், இதையும் ஊத்தி கழுவணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு காலத்துக்கு ஒரு தண்ணி வைக்க இயலுமா? மினரல் வாட்டர் வைக்க இயலுமா? கிருமிகள்லாம் ரிமூவ் பண்ண தண்ணி இருக்கு பாருங்க, சுத்தப்படுத்தப்பட்ட தண்ணி, அதை கூட வைக்க இயலுமா? வைக்க இயலாது. அதுதான் இந்த பானங்கள் விற்கிறவன் எல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்கிறான். எதுக்காக சேர்க்கிறான்? கடையில விற்கும் போது ஒரு மாசத்துல வீணா போயிடும், 6 மாசத்துக்காவது வீணா போகாம இருந்தா தான் அவனுக்கு லாபம் கிடைக்கும். அதுக்காக என்ன செய்யறான், கிருமிகள் உண்டாகாம இருக்கிறதுக்காக வேண்டி பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் சேர்த்து குளிர்பானங்கள் வித்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவ்வளவு தரமா தயாரிக்கக்கூடிய காலத்துல கூட பூச்சிக்கொல்லி மருந்தை சேர்த்து தான் இந்த தண்ணியை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய வல்லமையால் உண்டான, அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கொண்டு உண்டான இந்த சம்சம் தண்ணீரை பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு ஆச்சு. ஏன் அப்படி இருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியல. ஏன் கெட்டு போக மாட்டேங்குது? ஏன் புழுப்பூச்சி வர மாட்டேங்குது? ஏன் எத்தனை வருஷம் வச்சிருந்தாலும் அது அப்படியே இருக்கிறது, அதே நிலையில் இருக்கிறது? அப்ப இது ஒரு தடயம். அப்ப எதுக்காக இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, ஜிப்ரில் என்ற வானவர்